ஓகேவா? ஓகேவா? ஓகேவா?
அந்த ரூம்ல பண்றது அது வேற.
கால் விடுங்க. ஸ்டில்லு வேணால் எடுத்துக்கங்க சார், வீடியோ எடுத்துக்கங்க. அது என்ன ஆகுதுன்னா,
இந்த ஒரு நிமிஷம் சார், வீடியோ எடுத்துருவோம் சார். நான் சார் எடுத்துக்கிறேன், உங்களே எடுத்துருங்க சார்.
வீடியோ எடுக்காதீங்க.
எடுக்காதீங்க.
வீடியோ எடுக்க வேண்டாம். நானே இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு செய்யறதுன்னா நான் இப்ப இந்த கை வைக்கிறேன்னா என் கையிலேருந்து என்னுடைய உடம்புலேருந்து உங்களுக்கு சக்தி போகும். நான் வந்து துரிய நிலையில் இருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு சாதாரண செய்யறவங்களுக்கு தெரியாது.
சரி சார்.
நீங்கள் பாட்டுக்கு வச்சீங்கன்னா ப்ராப்ளம் ஆகும். தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்னா எனக்கு சக்தி எங்கேருந்து கிடைக்கும்? யூனிவர்ஸ்லேருந்து தான் நான் எடுக்கணும். அதெல்லாம் தவம் பண்ணுறவங்களா இருந்தால் அது தெரியும். ஸ்டில்லாக வேணால் ஒரு ஸ்டில்லு வேணால் எடுத்துக்கலாம். ஏதாவது போட்டுக்கிட்டீங்கன்னா போட்டுக்கலாம். மாட்டிக்கணும். இது ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்களா?
இல்லை சார்.
ஒன்றும் இல்லை, ஃப்ரீங்க. ஓகே, சாப்பிடும்போது தண்ணி குடிப்பீங்களா?
இல்லை சார்.
நீங்கள் பெருசா.
Half an hour சார்.
நீங்க கொடுக்குற நன்றி எல்லாமே பஞ்சபூதத்துக்கு தான்.
போதுங்களா அந்த லோடு? வாய் திறந்து மூச்சு விடுங்க. வாய் திறந்து மூச்சு விடுங்க. மூச்சு விடுங்க. மூச்சு விடுங்க. மூச்சு விடுங்க. ஓகே, வந்துருங்க. சரியா வந்துச்சு, நடங்க. அப்படியே நடங்க.